சூப்பரான மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம முன்னாடியே என்னென்ன எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே வந்து 15 சின்ன வெங்காயம், அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பூண்டாக இருந்தால் ஒரு பெரிய பூண்டு, அதில் வந்து 10லேருந்து 12 பல்லு இருக்கும், அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 எலுமிச்சை பழ சைஸுக்கு வந்து புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணி. இந்த புளி தண்ணியில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் அதை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய பேர் மீன் குழம்பு செய்யும்போது ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து குழம்பு வந்து தண்ணியாக இருக்குது, திக்காக இல்லை அப்படிங்கிறது தான். உங்களோட குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கிற புளியோட அளவும் குழம்பு மிளகாய் தூளோட அளவை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், உங்களோட குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் வீட்லேயே எப்படி செய்கிறது அப்படிங்கிறதோட வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ கூட்டி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணி கூட நம்ம தேவையான அளவு, அதாவது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் திருகின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து நீங்கள் தேங்காய் பாலாகவும் சேர்க்கலாம், இல்லை வந்து தேங்காவை அரைச்சி பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பேஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ தேங்காவை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வந்து நார்மல் பாத்திரத்தில் செய்கிறத விட இந்த மாதிரி மண்பானையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோட டேஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ பானை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எப்போதுமே மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் வந்து நல்லா வெடித்து இதோட கலர் மாறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மீன் குழம்புக்கே டேஸ்ட் கிடைக்கும். இந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் வந்து இந்த மீன் குழம்போட சேரும்போது சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெந்தயம் வெடித்து இதோட கலர் மாறிடுச்சு. இது மாறினதுக்கு அப்புறம் தான் நம்மளோட மித்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி மீன் குழம்புல வந்து நீங்கள் பூண்டு சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து மீன் குழம்புல இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பாருங்க, தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா பேஸ்டாட்டம் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கூட்டி வச்சிருக்கிற புளி தண்ணியை வந்து இது கூட சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி புளி தண்ணியில் வந்து குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு.
இப்போ இந்த குழம்பு கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லாட்டி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி செங்கால மீன் அதுதான் நான் எடுத்திருக்கேன். செங்கால மீன் வந்து 1/2 கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறதுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லா குழம்புக்கும் இதே தூளை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு 3.5 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்புல மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த மீன் வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. நம்ம ஊற்றிருந்த எண்ணெயும் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மீன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வந்து கொதிக்கும் போது உங்கள் வீடே வந்து மீன் குழம்பு வாசம் அடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அருமையான ரொம்ப ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.